மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லியோட மனசுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு காதலை நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டு மல்லியோட கழுத்தில் தாலி கட்டினது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்திலேயே முதல் இரவு கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அன்னபூர்ணியோட ஆசை வந்துட்டு உண்மையிலேயே நிறைவேறுச்சுங்க. எப்படியாச்சும் நம்ம மல்லியோட மனசுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு காதலை மாப்பிள்ளை தம்பி புரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஏங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான பலனும் கிடச்சிருச்சுங்க. ஆனால் இந்த ராஜ ராஜேஸ்வரோட சுயரூபம் இன்னும் இந்த அரவிந்த் சாருக்கும் நம்ம விஜய் சாருக்கும் புரியலைங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றே சேர விடக்கூடாதுன்னு ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு முதல் இரவு கொண்டாட விடக்கூடாதுன்னு திரும்ப இதுலேயும் ஒரு சதி திட்டத்தை போட போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களான்னு நம்ம அன்னபூர்ணியம் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஒரு முதல் இரவு ரொம்ப நல்லாவே நம்ம மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும் நடக்கணும். குட்டி சீக்கிரம் நம்ம குட்டி விஜய் வந்துட்டு பிறக்கணும், நம்ம வெண்பாக்கு வந்துட்டு தம்பியோ தங்கச்சியோ அப்படின்றது மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அரவிந்த் சார் வந்துட்டு இந்த மல்லி கூட விஜய் சாரை சேர்க்கணும்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம விஜய்க்கு அந்த ஒரு கேஸுக்கும் எந்த ஒரு குற்றம் இல்லைன்னு நம்ம தேவசேனா மேடம் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து பல உண்மைகளை வந்துட்டு இந்த கோர்ட்டு முன்னாடி வெளிக்கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த ராஜ ராஜேஸ்வரி நம்ம கேஸில் தோத்துட்டோம் அப்படின்னு அடுத்தபடியாக வந்துட்டு உட்காராம திரும்ப வந்துட்டு இந்த மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆன உண்மை புரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்துட்டு எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்னு அடுத்தபடியாக நம்ம ரஞ்சிதா கிட்ட ஒரு ஐடியாவை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம விஜய்க்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வருமா அப்படின்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாத மாதிரி ஒரு ஆபத்தை இந்த ராஜ ராஜேஸ்வரி உண்டாக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு நம்ம மல்லி கொஞ்சம் உஷாராயிட்டு நம்ம விஜயை வெளியில் எங்கேயும் அனுப்பாமல் கண்டிப்பாக இந்த ஒரு முதல் இரவை கொண்டாடணுங்க. அப்போதாங்க நம்ம விஜயும் நம்ம மல்லி யாராலையும் இந்த ஒரு ஜென்மத்தில் பிரிக்க முடியாது அப்படின்ற உண்மையை வந்துட்டு வெளியே வரும். ஏன்னா நம்ம வெண்பா வந்துட்டு ஆசைப்பட்ட மாதிரி கூடிய சீக்கிரம் நம்ம மல்லி விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த கதிரேசு இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் ஒரு சதி திட்டத்தை பண்ணி திரும்ப வந்துட்டு நம்ம ராஜ ராஜேஸ்வரி கூட சேர்ந்து திரும்ப நம்ம விஜயை உள்ள ஜெயிலுக்குள்ளே போட ஏதாச்சும் ஒரு சதி திட்டத்தை பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.